ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மரப Maravalli kizhangu வச்சு ஒரு வடை தான் செய்ய போகிறோம். Maravalli kizhangu, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா Maravalli kizhangu, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், பெருங்காயம், இது அரிசி மாவு, இது வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், நம்ம காஷ்மீரி சில்லிலாம் கலந்தாற்போல் அந்த தூள், தேவையான அளவு உப்பு. இதை வந்து நான் பாதி இனிப்பு பண்ண போகிறேன், பாதி வந்து வடை சுட போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ முதல்ல வந்து வடைக்கு தேவையானதை எடுத்துக்குவோம். இதை துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து மிக்சிலையும் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா மசிச்சிக்கலாம். இதை வந்து ம துருவி எடுத்துக்கிறேன் நான். வெந்துருச்சு. இது பா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் கலருக்காக கொஞ்சோண்டு மிளகாய் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பெருங்காயம் போட்டுக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சேர்த்துக்க வேண்டியதுதான். வெங்காயம்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா பாதி எடுத்த இதுவே நிறைய வந்துருச்சு. லூஸாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சிக்கோங்க. இந்த தண்ணியே போதும்ன்ட்டு. இப்போ அரிசி மாவு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, சும்மா நமக்கு பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த அரிசி மாவுலாம் எடுக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு எண்ணெயை காய வச்சு தட்டி போட வேண்டியதான். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதில் நீங்கள் கேரட்டு வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு கிழங்கு பேஸுன்றதுனால நிறைய வந்துடுது பாருங்கள். கொஞ்சம் கிழங்கு எடுத்தாலே வடை நிறைய வந்துடும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இதை காலையில் பசங்களுக்கு ஹெல்த்தி ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். கிழங்கு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க. இதை எண்ணெயில் எப்படி சேர்க்குறோன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. நடுப்புற ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்க்குறோன்னா கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்காக. அரிசி மாவும் அதுக்கு தான் சேர்த்துருக்கோம், இல்லைன்னா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் மெல்லிசாவும் தட்டிக்கோங்க, குண்டாவும் தட்டிக்கோங்க. ஏன்னா கிழங்கெல்லாம் நமக்கு ஏற்கனவே வெந்துருச்சு. கிழங்கு மட்டும் பார்த்து வாங்கும்போது வேறு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த கிழங்கு தான் நல்லா வேக வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பழைய கிழங்கா கொடுத்துருவாங்க, கல் மாதிரி வேகும் அது. பார்த்திங்கன்னா நாலு போட்டிருக்கேன் இந்த எண்ணெய்க்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ எடுத்த கிழங்குக்கு இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் இன்னொன்று என்னென்னா மெல்லிசாவும் தட்டிக்கலாம், எப்படி தட்டினாலும் நமக்கு கிழங்கு வெந்துருச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக போட்டு நல்லா கரெக்டாக பண்ணிங்கன்னா, சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன் நான், நீங்கள் வேணால் வெங்காயத்தை குறைச்சிக்கலாம். இன்னொன்று இந்த அளவுக்கு மெல்லிசாவும் தட்டலாம், குண்டாவும் தட்டலாம். கிழங்கு வெந்ததுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நம்ம தண்ணி நிறைய சே சேர்க்காம அந்த வெந்த கிழங்குலேயே நம்ம எல்லாமே இதில் பார்த்து எடுக்க வேண்டியது கிழங்கு நல்லா தேர்ந்தெடுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், சாப்பிடுவாங்க பசங்க. இதில் கொஞ்சம் இனிப்பும் பண்ணி காமிக்கிறேன். அது ஒரு பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. அது இந்த கிழங்குலேயே வேக வச்சதை கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம தேங்காய், கொஞ்சம் வெல்லம், வெல்லம் நாட்டு சக்கரை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டு தேங்காய் பூ போட்டு கொடுத்தீங்கன்னா அது இனிப்பு காய்ச்சி இது ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்கூலுக்கும் ஸ்நா ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொண்டு கொடுக்கலாம். Okay friends, thank you.